கர்த்தருடைய பரிசுத்த நாமத்து மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் 23ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று சொல்லி தாவீது சங்கீதம், தாவீது அவர்கள் இந்த இடத்துல ஒரு அருமையான கருத்தை இந்த இடத்துல சொல்றார் அன்பார்களே. அதாவது கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார் என்று சொல்லி சொல்றார். அதாவது கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைகிறேன். அதாவது மேய்ப்பன் ஒப்பிட்டு இங்க தாவீது அவர்கள் கர்த்தரை துதிக்கிறார் அன்பார்களே. ஏன்னா மேய்ப்பன் தான் தன் ஆடுகள் எந்த வழியில போகும், தன் ஆடுகளுக்கு எந்த சமயத்துல என்ன தேவை இருக்கு என்று சொல்லி மேய்ப்பன் நன்றாக அறிந்திருப்பார் அன்பார்களே. ஆகையால இந்த மேய்ப்பனாக நம்ம ஆண்டவர் கர்த்தருக்கு ஒப்பிட்டு இந்த சங்கீதம் சொல்றாரு. அதுல சொல்லும்போது என்ன சொல்றேன்னா, அவரின் ஆத்மாவை தேற்றி என்று சொல்றாரு அன்பார்களே. அதாவது ஆத்மாவை தேற்றியனா இங்கிலீஷ்ல என்ன சொல்லப்படுதுன்னா, he restore my soul சொல்லப்பட்டிருக்கு அன்பார்களே. ரெஸ்டோர் பண்றது, அதாவது ஆத்மாவை மீட்டெடுக்கிறது. ஆத்மானா உள்ளான மனிதனை மீட்டெடுக்கிற விஷயத்தை பற்றி இங்க அருமையாக இங்க நம்ம பார்க்கிறோம் அன்பார்களே. ஏன்னா ஒரு மேய்ப்பனுக்கு தெரியும் தன் ஆடு எந்த வழியில இருக்குது, தன் ஆடு எந்த வழியில போகுது என்று சொல்லி அந்த மேய்ப்பன் நன்றா அறிந்திருப்பார். ஆகிய அன்பார்களே, நம்ம மேய்ப்பனா இருக்கிற நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் ஆடுகளா இருக்கிறோம். நம்முடைய நிலை எப்படி இருக்கு என்று சொல்லி கர்த்தர் நன்றா அறிந்திருக்கிறார் அன்பார்களே. நம்முடைய ஆத்மா எப்படி பாதிக்கப்பட்டிருக்குது, நம் ஆத்மா இந்த உலக வழிபாடுகளுக்கு எப்படி அடிமைப்பட்டிருக்குது, நம்ம செய்யற அதாவது மாம்சத்துல நம்ம மாம்ச கிரியைகளை செய்து நம்ம சரீரத்தில் நிறைவேற்றுகிற ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம ஆத்மா தான் அன்பார்களே அடிப்படுது. அதை நம்ம ஆத்மாவை தேற்றுகிறா இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் இந்த இடத்துல தாவீது அவர்கள் குறிப்பிடுறார் அன்பார்களே. அதாவது நம்ம ஆத்மா சில விஷயங்களுக்கு அடிமைப்பட்டிருக்க அன்பார்களே. நம்ம எதை செஞ்சாலும் இந்த உலக வழிபாடுகள்ல, இந்த உலகத்தில் இருளான காரியங்கள் எது செஞ்சாலும் பாவங்கள் செஞ்சாலும் அடிபடுறது நம்ம ஆத்மா மட்டும்தான் அன்பார்களே. நம்ம ஆத்மாக்கு அடிபடும் போது அது கடினப்பட்டு போகுது. மறுபடியும் மறுபடியும் நம்ம தவறுகள் செய்ய நம்ம செய்வோம். அதை நன்றாக கர்த்தர் அறிந்திருக்கிறார். என் ஆத்மாவை தேற்றுகிறவர்னா என் ஆத்மாவை மீட்டெடுக்கிறவர் கர்த்தர் ஒருவரே என்று சொல்லி அருமையான ஒரு கருத்தை இதனால நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும் அன்பர்களே. நம் ஆத்மா இந்த உலக வழிபாடுகளுக்கும் கர்த்தருக்கு விரோதமா செய்கிற காரியங்கள் நம்ம ஆத்மா செய்யற நம்ம ஆத்மாக்கு பாதிக்கப்படுறது அது கர்த்தர் நன்றாக அறிந்து நம்ம ஆத்மாவை தேற்றானா நம்ம ஆத்மாவை மீட்டெடுத்து அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நம்ம நடத்துகிறார் அன்பார்களே. ஒரு மெய்ப்பெண் பாருங்க, தன் ஆடு தவறி போய் வழி தப்பி போனாலும் அந்த மெய்ப்பெண் தன் ஆடு மேல கோவப்படாம தன்னை மறுபடியும் அந்த மந்தையில சேர்க்க பார்ப்பாரு. அது போல அன்பார்களே, நம்ம இந்த உலக வழிபாடுகளை கர்த்தருக்கு விரோதமா செஞ்ச காரியங்களை நம்ம விலகி போகும்போதோ அவர் நம்ம, ஏன்னா வசனம் சொல்லப்படுது, மனிதர்கள் முகத்தை பார்ப்பார்கள், கர்த்தரோ இருதயத்தை பார்ப்பார் என்று சொல்லப்படுகிறது. இருதயம் என்ன? உள்ளான மனிதன். உள்ளான மனிதன் நம்ம ஆத்துமான்மார்களே. அதை கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறார். அதுல நம்ம படுற ஒவ்வொரு அவதிகளும் அவஸ்தைகளும் கர்த்தர் அறிந்து நம்ம ஆத்துமாவை தேற்றுகிற வல்லவரா இருக்கிறார். அவருக்கு நம்ம ஆத்துமாவை தேற்ற நம்ம விட்டு கொடுப்போம். அதாவது மீட்டெடுக்க நம்ம விட்டு கொடுப்போம். மீட்டெடுத்த உடனே அவர் என்ன செய்வார்னா அவருடைய நீதியின் பாதையில நம்மளை கையை பிடிச்சு நடத்தி கொண்டு போவார் அன்பார்களே. கர்த்தர் அப்படியா மேய்ப்பனா இருந்து நம்மளை நடத்த ஆசைப்படுகிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.